வணக்கம். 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 நான் Bavani Sanmugam யாழ்ப்பாணத்திலிருந்து. வாங்கோ பேசுவோம். நீண்ட நாட்கள் லைவுக்கு வரையில. அதோடு வந்து யூடியூப் பயனாளர்களும் மிக குறைவாக இருக்கிறார்கள். அதனால் கஷ்டம்தான் யாரும் வா தொடர்புக்கு வாரது. இருந்தாலும் வணக்கம். ஒருவர் வந்திருக்கிறார், ஆனால் எதுவும் எழுதவில்லை, ஏன்னு தெரியல. எழுதில்லாமல் welcome. வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள் நண்பர்களே? இதுதான் ஒவ்வொருவரும் இந்த சமூக வலைத்தளங்களை நம்பி நாங்களே எங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து பொய்யான கதைகளை நம்புகிற அளவுக்கு மக்கள் உண்மையான கதைகளை நம்ப மாட்டார்கள். பொய் பிரச்சாரம், பொய் வதந்திகள் போன்ற கருத்துருவாக்கங்களுக்கு பின்னால் தான் மக்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே பொய் ஒரு நாளும் வெல்லாது, வெற்றி அடையாது. பொய் வெல்வது மாதிரி இருக்கும், ஆனால் வெல்லாது. எப்பவும் உண்மைதான் வெல்லும். அது வரைக்கும் நாங்கள் காத்திருக்கத்தான் வேணும். என்ன செய்ய, எல்லாத்துக்குமே பஞ்சமாக போயிடுச்சு. இப்போ இலங்கையில் உணவு பஞ்சம் மாதிரி இங்கே உண்மைக்கும் பஞ்சம்தான், நேர்மைக்கும் பஞ்சம்தான், சத்தியத்துக்கும் பஞ்சம்தான். இதைத்தான் சொல்ல முடியும். ஆனால் உண்மை ஒரு ஓரமாக உறங்கி கொண்டிருந்தாலும் உண்மை உண்மையாகவே பயணித்து கொண்டிருக்கு. பொய்யர்கள் பொய்களை பேசி பொய் கருத்துருவாக்கங்களை செய்து அவர்கள் சுரண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை வேணும், அன்றாடம் வாழ்கிறதுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வேணும். அதுக்காக அவர்கள் பொய்களை அள்ளி கொட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொய் சொல்லியாவது அவர்கள் தங்களுடைய உயிர்களை பிடித்து வைத்திருக்க வேணுமென்றதுக்காக வாழ்கிறார்கள் போல இருக்குது. அதுலேயும் ஒரு தப்பும் நாங்கள் சொல்ல இயலாது. ஆனால் ஆனால் பொய்யன்றது வெல்லாது, தோற்கும். அந்த பொய்யால் உருவாகின்ற விஷயங்கள் எல்லாமே தோற்று போய்விடும். திடீரெண்டா போல் பத்து நபர்கள், பத்து பேர், பத்து உறவுகள் காட்டுது. எனக்கு உண்மையிலேயே மிக சந்தோஷமாக இருக்குது. பத்து பேருக்கு என்னுடைய லைஃப் பாஸ் ஆகி இருக்குன்றது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஏன்னு தெரியல, இதில் எழுதுறதுக்கு நான் ஏதாவது தவறு செய்திருக்கிறேன்னு தெரியலை, எழுத முடியாமல் இருக்குது. தொடர்பு என்ன இதில் இணைஞ்சிருக்கிற உங்கள் அனைவருக்கும் வணக்கம், மிக்க நன்றி. பன்னெண்டு பேர் வந்துட்டீங்கள். எழுதுறதுலேயே என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலை. யாருமே காய் கூட போடல. ஏதாவது ஓப்பன் பண்ணாமல் இருக்கோ, எனக்கு அதை கண்டுபிடிக்க தெரியாமல் இருக்குது. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. மிக்க நன்றி நீங்கள் வந்ததுக்கு. பாப்போம், கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இனிமேல் வந்து கதைக்கலாம்னு யோசிக்கிறேன். டிக்டாக் பக்கமெல்லாம் விட்டாச்சு, அங்கே இனி போகிறதில்ல. அங்கே போனால் தெரிந்தானே, டிக்டாக்கு போனாலே பைத்தியம்தான் பிடிக்குது. இருந்தாலும் அதில் சில விஷயங்களை என்னால் சொல்ல முடிஞ்சது, அது பெரிய ஒரு சந்தோஷம். ஆனால் இனிமேல் அங்கே போகிறீங்களேன்ற ஒரு முடிவில் தான் இருக்கிறேன். அங்கே போகிறது எங்களுக்கு சரியான ஒரு மன உளைச்சலாக இருக்குது. அதால் அங்கேருந்து வெளியேறியாச்சு. இனி யூடியூப்பில் தான் வரணும். ஓ வணக்கம் வணக்கம். என்ன ஊர் நீங்கள்? நான் யாழ்ப்பாணத்திலிருந்து கதைக்கிறேன். வணக்கம், நான் யாழ்ப்பாணம். நீங்கள் எந்த ஊருண்டு சொல்ல முடிஞ்சால் எழுதுங்கோ. யாழ்ப்பாணத்திலிருந்து கதைக்கிறேன் நான். ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணம். எப்படி இருக்கிறீங்கள், என்ன செய்கிறீங்கள் என்ற விஷயங்களை எழுதுங்கோ. தொடர்ந்து பா பார்ப்போம். சிவகுமார் கந்தையா, சிவகுமார் கந்தையா. இந்த கந்தையான்ற பேர் எனக்கு மிக கிட்ட நெருங்கிய ஒரு பேராக இருக்கின்றது. கந்தையா கந்தையான்ற யாழ் எங்கே? ஐயையோ, யாழ்ப்பாணம் அச்சுவேலிக்கு கிட்ட, அச்சுவேலிக்கு பக்கத்தில் ஊரில் இருக்கிறார். எங்களோட ஊருக்கு வெள்ளம் வராது, வந்தாலும் உடனே எங்களோட மண் இழுத்து கொடுத்துடும். விவசாய பூமின்றதால வீட்டுக்குள்ளே வெள்ளம் மாற அளவுக்கு இல்லை. அந்த அளவுக்கு அந்த மண்ணுன்ற தன்மை இருக்கிறதால எங்களோட பூமி எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். அது இரத்தத்திலே சிவந்த மண் தெரிந்தானே, இந்த இரத்தத்திலே சிவந்த மண்ணின்ற மகிமை அது இப்போ எங்களை காப்பாற்றும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த ஊர் தான் என்ற ஊர் வலிகாமம்.
இப்படி சொல்லி இப்படித்தான் சொல்லலாம். வேறு என்ன, நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கோ. நூறு வீதம் ஓகே, நூறு வீதம் அப்படியே இணைஞ்சு கொண்டதுக்கு. நீங்கள் எந்த இடம் மட்டும் சொல்லுங்க. யாழ்ப்பாணமா இல்லை இந்தியாவா இல்லை வெளிநாடா? எதுவுமே விரும்பினா சொல்லுங்க. அப்பாடா. முதல்ல அடிக்கடி லைவில் வந்து கதைக்கிறது தான், இப்போ கதைக்கல. இந்த யூடியூப்பை கொஞ்சம் குறைச்சி கொண்டு வெளியேறி போனதால் கதைக்கிறீல. சும்மா ஒரு சந்தோஷமாக கதைப்போம். நெடுக ஒரு விஷயத்தை எடுத்து அதுக்காக ப்ரொபீரன் பண்ணி அதை கதைக்கிறதுன்றது பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. சும்மா இயல்பாக கதைப்போம்ன்றது தான் இன்றைக்கு வந்தது. மற்றபடி வேறு ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. நிறைய பேர் எனக்கு வந்து தொடர்பு கொள்ள சொல்லி நம்பர் அனுப்பினது விஷயம் கூட இருக்குது. ஆனால் எனக்கு அது செய்கிறதுல சில இட இடைஞ்சல்கள் ஏற்படுற மாதிரி இருக்கிறதால தான் அதை தொடர முடியாமல் இருக்கும். ஏனென்றால் சில பேர் வந்து தேவையில்லாத விஷயங்களை அதுக்குள்ளே தொடர்புடைய சொன்ன மேற்கொள்கிறதுக்கு முயற்சி பண்ணுவினம். அதாலே எனக்கு அது பெரிய ஒரு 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 இழுக்கு மாதிரி இருக்கும். அப்படி ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து ஒரு விஷயத்தை கதைக்கிறதுக்கு வந்து தொடர்பு கொண்டு வரலாம். ஆனால் அதில் தேவையில்லாத விஷயம் கதைக்கிறதுக்குண்டி எங்களோட நம்பர்களை எடுத்து அதுக்குள்ளே வாரதுன்றது மன உளைச்சலை கொடுக்குறதால தான் நான் பொதுவில் யாரோடையுமே இந்த தொடர்புன்றதை ஏற்படுத்துகிறதில்லை. ஐயம்பிள்ளை ரங்கநாதன் வணக்கம். ஐயம்பிள்ளை ரங்கநாதன் ஹாய் சொல்லியிருக்கிறீங்கள். ஹாய் ஹாய், உங்களுக்கும் ஹாய். எப்படி இருக்கிறீங்கள்? நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். ஏதாச்சும் சொன்னால் நானும் பதில் சொல்லலாம். யாழ்ப்பாணத்தில் எங்கேன்னு கேட்பீங்கள். நான் அச்சுவேலி பக்கமாக இருக்கிறேன். முதலே நாங்கள் இதில் வீடியோவில் காய்ச்சிருக்கிறேன்.
பத்து நிமிஷம் போய்கொண்டிருக்கு லைவ். சரி, இன்றைக்கு நான் இந்த சந்திப்பை இத்தோடு நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னொரு முறை உங்களோடு தொடர்பு கொள்கின்றேன். என்னோடு இணைந்து கொண்ட உங்களுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. மிக்க பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலேயே ஒரு சிறிது நேரத்துக்குள்ளே வந்திருந்த நீங்கள் சந்தோஷப்படுறேன். நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். நன்றி. மீண்டும் இன்னொரு தடவை சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். காய் லண்டனா? நீங்கள் நல்லா இருங்கோ. லண்டனில் எப்படி இருக்குது? லண்டனில் குளிர் எப்படி இருக்குது? எப்படி போகுது வாழ்க்கைன்றதெல்லாம் நாங்கள் அறிந்து கொண்டு தான் இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருங்கோ, சந்தோஷமாக இருங்கோ. வேறு என்னத்தை சொல்கிறது? மீண்டும் சந்திப்போம் அடுத்த லைவில். நல்ல குளிர். ஓ, நானும் கொஞ்சம் காலம் குளிரில் வாழ்ந்தது தெரியும். குளிரை பற்றியெல்லாம் தெரியும். வெளிநாட்டு சூழ்நிலைகள் தெரியும். எல்லாம் எனக்கும் அந்த அனுபவங்கள் இருக்குது. அதனால் எனக்கு ஒன்றும் புரியாதண்டு இல்லை, தெரியும், எல்லாம் தெரியும். நானும் வெளிநாட்டில் கொஞ்சம் காலம் இருந்ததாலே எனக்கு அது தெரியும். நல்ல குளிர் இப்போன்னு தெரியும், அதால் கேட்டுட்டேன். ஏதோ குளிரில் காஞ்சு அப்புறம் வெயிலில் நனையுங்கோ என்றதைத்தான் சொல்ல முடியும். நன்றி, நீங்கள் இணைந்து கொண்டதுக்கு. மீண்டும் சந்திப்போம்.